நாங்க பாஜக தலைமையிலான NDA கூட்டணியிலிருந்து வெளியேறோம். நான் சுயநலமா இந்த முடிவை எடுக்கல, ஆந்திராவோட நன்மைக்காக தான் எடுத்திருக்கேன். 4 ஆண்டுகளா எல்லா முயற்சிகளையும் எடுத்தேன். 29 முறை டெல்லிக்கு போனேன், பல முறை கேட்டு பார்த்தேன். ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருந்தா இந்த நிலைமையே ஏற்பட்டிருக்காது. மார்ச் 16, 2018 அன்னைக்கு பாஜக தலைமையிலான NDA கூட்டணியில இருந்து chandrababu நாயுடுடைய தெலுங்கு தேசம் கட்சி வெளியேறிய போது அந்த கட்சியுடைய தலைவராக இருந்த chandrababu naidu பிரஸ் மீட் முன்னாடி பேசின வார்த்தைகள் தான் இது. அவருடைய அந்த கோரிக்கைகள் இன்னமும் நிறைவேற்றப்படாமையே இருக்கு. அன்னைக்கு chandrababu naidu கூட்டணியை விட்டு வெளியில வந்தப்போ பாஜகவுக்கு அது பெரிய பிரச்சனையா இல்லை. ஏன்னா அன்னைக்கு பாஜக அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சிருந்தாங்க. இன்னைக்கு அதே கோரிக்கையை முன் வச்சு chandrababu naidu தன்னுடைய ஆதரவை வாபஸ் வாங்கினா பாஜக ஆட்சியை கவிழ்ந்துரும் அப்படிங்கிற சூழ்நிலையில இருக்கு. சோ இந்த முறை பாஜக chandrababu நாயுடுடைய கோரிக்கைக்கு செவிசாய்ப்பாங்களா, இல்ல எந்த மாநிலத்துக்கும் சிறப்பு அந்தஸ்து இல்லை அப்படிங்கிற தன்னுடைய கொள்கையில உறுதியா இருப்பாங்களா? சிறப்பு அந்தஸ்துனா என்ன, அது ஆந்திராவுக்கு chandrababu naidu கேட்கறதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கறத தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வணக்கம் and welcome to the debate. நான் ராஃபிக். 1969ஆம் ஆண்டு நிதிக்குழு வந்து மத்திய அரசுக்கு ஒரு பரிந்துரையை முன்வைக்கிறாங்க. அதன்படி சில மாநிலங்களுக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து கொடுக்கலாம்னு சொல்றாங்க. இந்த சிறப்பு அந்தஸ்துனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மத்திய அரசுடைய திட்டங்களை மாநிலங்கள் செயல்படுத்துறதுக்காக ஒரு நிதி வரும் இல்லையா, அந்த நிதியில 90% வந்து மானியமா மத்திய அரசே கொடுத்துரும். 10% வந்து அந்த சிறப்பு அந்தஸ்து பெற்ற மாநிலங்கள் வந்து லோனா வாங்கிக்கலாம். இதுவே மற்ற மாநிலங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா 30% தான் மானியம், 70% வந்து அவங்க கடனா வாங்கிக்கலாம். ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக ஒதுக்கப்படக்கூடிய நிதியை வந்து மாநில அரசுகள் செலவு பண்ணாம வச்சுட்டாங்க அப்படின்னா சிறப்பு அந்தஸ்து பெற்ற மாநிலங்களுக்கு அந்த தொகை அப்படியே அடுத்த வருஷத்துக்கு கேரி ஃபார்வர்ட் ஆகும். ஆனா சிறப்பு அந்தஸ்து இல்லாத மாநிலங்கள் கிட்ட இருந்து செலவு பண்ணப்படாத அந்த தொகையை மத்திய அரசு அப்படியே எடுத்துக்குவாங்க. அடுத்த வருஷத்துக்கு அவங்களுக்கு அதே திட்டத்துக்காக புதிய நிதி தான் ஒதுக்கப்படும். மூணாவது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த சிறப்பு அந்தஸ்து பெற்ற மாநிலங்கள்ல சில முக்கியமான மாநில ப்ராஜெக்ட்லாம் இருக்கும். அந்த ப்ராஜெக்டுக்கு மத்திய அரசு வந்து உதவி செய்வாங்க. நாலாவது என்ன அப்படின்னா, இந்த சிறப்பு அந்தஸ்து பெற்ற மாநிலங்களுக்கு மத்திய அரசு நிறைய வரிச்சலுகைகள் வந்து கொடுக்குறாங்க. இதுதான் வந்து சில முக்கியமான பெனிஃபிட்ஸ் இந்த சிறப்பு அந்தஸ்து பெற்ற மாநிலங்களுக்கு கிடைக்குது. இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் அனுபவிக்கிறதுக்கு மாநிலங்கள் சிறப்பு அந்தஸ்து வாங்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு 5 ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்கு. அதுல முதல் ரெக்குயர்மெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாநிலங்களுடைய நிலப்பரப்பு ஒண்ணு மலை சார்ந்த பகுதிகளா இருக்கணும், அப்படி இல்லாட்டி கடினமான நிலப்பகுதியா இருக்கணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த மாநிலங்களுடைய நிலப்பகுதி வந்து அண்டை நாடுகளுடைய அந்த எல்லை பகுதியில வந்து ஷேர் பண்ணிக்கக்கூடிய மாநிலங்களா இருந்தா அவங்களுக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மூணாவது வந்து என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாநிலங்கள்ல மக்கள் தொகை ரொம்ப கம்மியா இருக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா குறிப்பிடத்தக்க அளவுல வந்து பழங்குடியின மக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமா இருக்கணும். நாலாவது ரீசன் என்னவா இருக்கலாம் அப்படின்னா, பொருளாதாரம் அப்படி இல்லாட்டி உள்கட்டமைப்புல ரொம்ப பின்தங்கிய மாநிலமா இருக்கலாம்.
அஞ்சாவது வந்து என்ன அப்படின்னா பொருளாதாரத்துக்கு வழி இல்லாத, பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியாத மாநிலங்களா இருந்துச்சு அப்படின்னா அந்த மாநிலங்களுக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து கொடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸோ இந்த கேட்டகரியை வச்சு பார்க்கும்போது 1969ல கேட்கில் ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலாவை கிரியேட் பண்றாங்க. இந்த ஃபார்முலா படி தான் அடுத்தடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஸ்டேட்ஸுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்குறாங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா 1969ல நாகாலாந்து, ஜம்மு காஷ்மீர் அண்ட் வந்து அசாம் இந்த 3 மாநிலங்களுக்கு மட்டும் சிறப்பு அந்தஸ்து கொடுக்கப்படுது. அதற்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் மொத்தமா ஒரு 11 மாநிலங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்திருக்காங்க. அந்த 11 மாநிலங்கள் என்னென்னு பார்த்தோம்னா அசாம், நாகாலாந்து, ஹிமாச்சல் பிரதேஷ், மணிப்பூர், மேகாலயா, சிக்கிம், திரிபுரா, அருணாச்சல் பிரதேசம், மிசோரம், உத்தராகண்ட் அண்ட் தெலுங்கானா. இதுல தெலுங்கானாவுக்கு வந்து 2014ஆம் ஆண்டு ஆந்திரால இருந்து பிரிக்கப்பட்டதுக்கு பின்னாடி தான் அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்கப்படுது. ஸோ இது தவிர ஒடிசா, பீகார், ஆந்திர பிரதேசம்னு சொல்லிட்டு இன்னும் சில மாநிலங்களும் தங்களுக்கும் வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வேணும் அப்படின்னு ரொம்ப நாளாவே கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுல பீகார் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2000ஆவது ஆண்டு பீகார் இரண்டா பிரிக்கப்பட்டு அதுல இருந்து ஜார்க்கண்ட்ங்கிற ஒரு புது மாநிலம் உருவாக்கப்பட்டது. இதனால பீகார் மாநிலத்துக்கு வந்து ஒரு வருவாய் இழப்பு வந்து ஏற்படுது. இதை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பீகார் மாநிலம் வந்து எங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுங்கன்னு ஒரு கோரிக்கையை வந்து முன்வைக்கிறாங்க. ஆனா 24 ஆண்டுகளா மத்தியில பல கட்சிகள் வந்து ஆட்சிக்கு வந்துட்டு போயிருச்சு. இன்னமும் பீகாருடைய அந்த கோரிக்கைகள் வந்து நிறைவேற்றப்படாமையே இருக்கு. இதுல இன்னொரு மாநிலம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆந்திர பிரதேசம். 2014ஆம் ஆண்டு ஆந்திராவை இரண்டா பிரிச்சு ஆந்திரா, தெலுங்கானான்னு 2 மாநிலங்கள் உருவாக்கப்படுது. ஸோ தெலுங்கானா புது மாநிலம், அவங்களுக்கு வருமானத்துக்கு எந்த வழியும் இல்லை அப்படிங்கறனால அப்போ ஆட்சியில இருந்த காங்கிரஸ் கட்சி என்ன பண்றாங்க அப்படின்னா தெலுங்கானாவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கறாங்க. ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கிறோம்னு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. தேர்தல் வந்துருச்சு. தேர்தலுக்கு பின்னாடி ஆட்சிக்கு வந்தது பாஜக அரசு. சோ பாஜக அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி 14th finance commission என்ன பண்றாங்க அப்படின்னா சில ரெக்கமெண்டேஷன்ஸை கவர்மெண்ட்டுக்கு அனுப்புறாங்க. அதுல மத்திய அரசுக்கு கொடுக்கப்பட்ட ரெக்கமெண்டேஷன்ஸ்ல முக்கியமானது ஒண்ணு, இனி எந்த ஸ்டேட்டுக்குமே சிறப்பு அந்தஸ்து கொடுக்க வேணாங்கிறதுல ஒண்ணு. சோ மோடி தலைமையிலான மத்திய அரசு அந்த ரெக்கமெண்டேஷனை ஏத்துக்கிட்டாங்க. அதனாலதான் இப்ப வரைக்கும் 2014ல இருந்து இப்ப வரைக்கும் எந்த ஒரு மாநிலத்துக்கும் சிறப்பு அந்தஸ்தே கொடுக்கப்படாம இருக்கு. ஆந்திரா ரொம்ப நாளா வந்து இந்த சிறப்பு அந்தஸ்து கேட்கிறாங்க. முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா தெலுங்கானாங்கிற ஒரு பகுதி ஆந்திரால இருந்து பிரிக்கப்பட்டு ஒரு தனி மாநிலமா உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால ஒரு வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு. ஹைதராபாத் அப்படிங்கிற ஆந்திராவுடைய தலைநகரையே வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா தெலுங்கானாவுக்கு தூக்கி கொடுத்துட்டாங்க. சோ ஆந்திராவுக்கு இப்ப வரைக்கும் ஒரு தலைநகரே இல்லை. இதுவும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. சோ அதனால வந்து ஆந்திராவுக்கு நீங்க சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணுங்கிறது ரொம்ப நாள் கோரிக்கையா இருக்கு. இந்த கோரிக்கையை அப்போ பாஜக கூட்டணியில இருந்த chandrababu naidu வந்து 2014ல இருந்தே முன் வச்சுட்டு தான் வந்தாரு. ஆனா பாஜக அதை அப்போ கேட்கறதுக்கு தயாராகவே இல்லை. இன்னொன்னு என்ன அப்படின்னா அப்ப பாஜக அறுதி பெரும்பான்மையில ஆட்சியில இருந்தாங்க. சோ பாஜக வந்து கூட்டணி கட்சிகளுக்கு வந்து செவிசாய்க்க வேண்டிய அவசியம் இல்லாம இருந்தது. இதனாலதான் 2018ல chandrababu naidu தன்னுடைய கூட்டணியை முறிச்சுக்கிட்டு வெளியில போனா கூட பாஜக பெருசாவே அதுக்கு ரியாக்ட் பண்ணவே இல்லை. ஆனா இப்போ நிலைமையே வேற. ஏன்னா மக்களவை தேர்தல் முடிவுல பாஜகவுக்கு 240 சீட்டுகள் தான் கிடைச்சிருக்கு. இதனால நிதிஷோட ஐக்கிய ஜனதா தளம், சந்திரபாபு நாயுடுவோட தெலுங்கு தேசம் ஆதரவோட தான் அந்த கட்சி ஆட்சி அமைச்சிருக்கு. பீகார்ல பாஜக கூட்டணி சப்போர்ட்ல தான் நிதிஷோட ஐக்கிய ஜனதா தளம் ஆட்சியில இருக்கு. அதனால அவர் பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்தை அவ்வளவா வலியுறுத்துவாரான்னு தெரியாது. ஆனா ஆந்திரால chandrababu naidu அறுதி பெரும்பான்மையில ஆட்சி அமைச்சிருக்காரு. அவருக்கு பாஜகவோட ஆதரவு தேவையில்லை. அதனால கடந்த முறை தன்னோட கோரிக்கையை நிராகரிச்ச பாஜகவை இந்த முறை அவர் போர்ஸ் பண்ணி கேட்க வைக்க வாய்ப்புகள் இருக்கு. அப்படி கேட்கலனா என்டிஏ கூட்டணிக்கான ஆதரவை வாபஸ் வாங்கவும் வாய்ப்பு இருக்கு. அப்படி வாபஸ் வாங்கினா பாஜக ஆட்சியை கவிழும் சூழலும் ஏற்படலாம். சோ பாஜக என்ன செய்ய போறாங்க? எந்த மாநிலத்துக்கும் சிறப்பு அந்தஸ்து கிடையாதுன்னு உறுதியா இருப்பாங்களா? இல்ல ஆந்திராவுக்கு மட்டும் விதிவிலக்கு கொடுத்து தங்களோட ஆட்சியை காப்பாத்திக்குவாங்களாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.